வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு இனி இவர்களும் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு ஒரு அசத்தல் முடிவை எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்தில் யார் யார் விண்ணப்பிக்கலாம், இதற்கு எப்பொழுது விண்ணப்பம் வழங்கப்படும் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி கலைவாணர் அரங்கில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் மகளிர் உரிமை தொகை திட்டம் மூலமாக பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் வழங்கப்படும் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த பணம் மாதந்தோறும் பதினைந்தாம் தேதி பெண்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மூலமாக பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் பிறகு பெண்கள் நலனுக்காக இலவச பேருந்து பயணம், சுய தொழில் தொடங்க உதவித்தொகை, புதுமை பெண் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை அரசு அறிமுகப்படுத்தி வைத்துள்ளது. இந்த நிலையில் மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. அதாவது தற்போது இந்த திட்டத்தில் உள்ள அனைத்து கட்டுப்பாடுகளும் நீக்கப்பட்டு அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணிபுரியும் பெண்களை தவிர மற்றும் அனைவரும் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்கும் வகையில் புதிய வழிவகை செய்யப்பட இருக்கிறது. அந்த வகையில் புதிதாக திருமணமான பெண்கள், அரசு பணியில் பணிபுரிந்து இறந்த ஆண்களின் மனைவிகள் உள்ளிட்ட பலரும் இனி மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கும் வகையில் வழிவகை செய்யப்பட இருக்கிறது. மேலும் மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டால் இன்னும் பல பெண்கள் பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வளவு நண்பா இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். கலைஞரின் மகளிர் உரிமை தொகையானது கூடிய விரைவில் அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் வழிவகை செய்யப்பட இருக்கிறது. அடுத்து இதற்குண்டான விண்ணப்பம் வழங்கும் தேதி இதுவரை குறிப்பிடவில்லை. போலிகளை கண்டு யாரும் நம்ப வேண்டாம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்து மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.